வெளிவேரிக்கவில் துப்பாக்கிச்சூடு. தேசிய அடையாள அட்டை தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. அரசாங்க சேவைக்காக காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. சூடுபிடிக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை புடின் எடுத்த அதிரடி முடிவு. போலீஸ் மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் நாடு. சாகல விசனம். சிறைச்சாலை அதிகாரி கொலை. சிக்கிய ஆதாரங்கள். இடியுடன் கூடிய கனமழை. விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள கச்சத்தீவு திருவிழா. வெளிவேறிய அரலியஸ் கஸ்தக சந்தி பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூட்டு காயங்களுக்கு உள்ளான நபர் சிகிச்சைக்காக கம்பகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடானது நேற்று இரவு ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டில் உடுக்கம்போல பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஆறு வயதுடைய நபரொருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் வெளிவேரிக்க போலீசார் உள்ளிட்ட மூன்று விசாரணை குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்களுக்கு டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. இதுவரை தங்கள் தேசிய அடையாள அட்டை உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெறாத விண்ணப்பதாரர்கள் தற்போது அதனை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் திகதி காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை ஆட்பதிவாளர் திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் அதனை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியாவில் உள்ள கிளைகளிலும் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான இடங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் அறுநூற்றி எண்பத்தி நான்கு, வடமேற்கு மாகாணத்தில் ஐநூற்றி மூன்று, மத்திய மாகாணத்தில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று, கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது, வடக்கு மாகாணத்தில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது, வடமத்திய மாகாணத்தில் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது, தெற்கு மாகாணத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு, ஊவா மாகாணத்தில் நூற்றி ஐந்து மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஒன்று என பதவிகள் வெற்றிடமாக உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மேலாண்மை சேவையில் உயர் தரங்களில் இருநூற்றி ஐம்பது வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றில் நூற்றி முப்பது மத்திய அரசு பணிகளிலும் நூற்றி இருபது மாகாண அரசு பணிகளிலும் உள்ளதாகவும், எனவே பரீட்சைகள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அரசியல் அமைப்பின்படி அந்த ஆட்சேர்ப்புக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறு பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிற பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாக அமில பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடனான போர் நிறுத்தத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளாக நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். அதேவேளையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய ராணுவ உதவிகளுக்கு ஈடாக உக்ரைனில் உள்ள கனிம வளங்களை அமெரிக்காவுக்கு வழங்க வேண்டும் என டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தி வருகின்றார். இது தொடர்பாக கடந்த மாதம் அமெரிக்காவின் வெள்ளி மாளிகையில் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போது இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறினார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து உக்ரைனுக்கு வழங்கி வந்த ராணுவ உதவிகள் அனைத்தையும் அமெரிக்கா நிறுத்தியது. இதனையடுத்து வெள்ளை மாளிகையில் நடந்த சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்த ஜெலன்ஸ்கி போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதன்படி சவுதி அரேபியாவில் ஜெட்டா நகரில் அமெரிக்கா உக்ரைன் இடையே வெளியுறவு மந்திரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்தது. பேச்சுவார்த்தை முடிந்த பின் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் கூட்டு அறிக்கையை வெளியிட்டது. நாட்டின் போலீஸ் மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் நாடு உள்ளது என முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தமது வீடு சோதனையிட்டமை குறித்து ஊடகவியலாளரிடம் கருத்து வெளியிட்ட போது இதனை தெரிவித்துள்ளார். இது முதல் தடவை அல்ல, இதற்கு முன்னரும் பி பி ஜெயசுந்தரம் மற்றும் காமினி செனரத் போன்றவர்கள் இருக்கின்றார்களா என சோதனை மேற்கொள்ளப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக பதவியில் அமர்த்துவதற்கு நான் விரும்பவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டது. அவரை பதவியில் அமர்த்துவதனை நான் காலம் தாழ்த்துவதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் தற்போது அவர் எனது வீட்டில் மறைந்துள்ளார் என கூறப்படுவதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இந்த அனைத்து விடயங்களும் கதைகளே என அவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபரை கைது செய்ய முடியாமல் தடுமாறுகின்றனர் என தெரிவித்துள்ளார். தாம் சட்டம் ஒழுங்கு அமைச்சராக கடமையாற்றியுள்ளதாகவும் தமக்கும் சட்டம் தெரியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு இழிவான செயல்களை தாம் எப்பொழுதும் செய்தது கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். வீடு சோதனையிட்டமை அரசியல் நோக்கிலென சந்தேகிப்பதாக சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பூசா சிறைச்சாலை முன்னாள் கண்காணிப்பாளர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த மோட்டார் சைக்கிள்கள் யக்கலமுல்ல பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான ஸ்ரீதத் தம்பிக்க நேற்று மாலை துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அக்மீம தகல கபிட்டிக பிரதேசத்தில் உள்ள வீட்டில் நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பிஸ்டல் வகையைச் சேர்ந்த துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த ஓய்வு பெற்ற சிறைச்சாலை அதிகாரி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரி அவரது தலைப்பகுதியை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியிருப்பதாகவும் எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் அதிகாரியாக சில காலம் பணியாற்றியிருந்தார். அங்கு பணியாற்றிய காலத்தில் அவருக்கு பாதாள உலகத்திலிருந்து அச்சுறுத்தல்கள் வந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த படுகொலை தொடர்பாக அக்மீமன காவல்துறையினர் உள்ளிட்ட நான்கு காவல்துறை குழுக்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களில் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவுக்கும் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவுக்கு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா இன்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த நிலையில் நாளை சனிக்கிழமை காலை திருநாள் திருப்பலியுடன் காலை ஒன்பது மணியளவில் திருவிழா நிறைவு பெறவுள்ளது. குறித்த விடயத்தை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஆயர் இல்லத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்தோடு வழமை போல இந்த வருடமும் இந்திய இலங்கை பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கலந்து கொள்ளவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இருநாட்டு பக்தர்கள் எட்டாயிரம் பக்தர்களுக்கும் சிவகங்கை மறைமாவட்ட ஆயருடன் இணைந்து நூறு குருக்களும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.